ம் வந்துட்டாளா? டாக்ஸி புக் பண்ணி வந்திருக்கா போல. வந்து தானே ஆகணும் இனிமே. ஸ்டாப் ஸ்டாப், நில்லுங்க நில்லுங்க, இங்கே தாங்க. ஹாய் ரூபி. ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வெயிட் வெயிட், தேங்க்ஸ்ண்ணா. என்னையே அவன் இங்கே வர வச்சுட்டான்டி. ஆமாம், அப்படியே இவ எலிசபெத் மகாராணி, இவளை இங்கே வர வச்சுட்டாங்களாம். வந்துதான் ஆகணும், வேற வழி. புலிவாலை பிடிச்சா அப்புறம் அது பின்னாடி ஓடி தானே ஆகணும். லேசாக விட்டானாலும் கஷ்டமாக போயிடும் இல்லையா? இந்த பாரு, இந்த பழமொழி பேசுறதெல்லாம் நிறுத்து. அவன் வீட்டுக்கு போக ஊருக்குள்ள இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்டி? அவன் அந்த சர்ச்சு பக்கத்தில் தான் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னான். வீட்டுக்கெல்லாம் வர சொல்லலை. அவனை பற்றி விசாரிக்க சொன்னேனே, என்னாச்சு? அதெல்லாம் பக்காவாக விசாரிச்சாச்சு. அவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அந்தாலும் சரியான தண்ணி வண்டி போல இருக்குது. அந்த மனுஷன் பையன் மேலே பாசமெல்லாம் காட்ட மாட்டாராம். ஆனால் இவனுக்கு அவர் மேலே ரொம்ப பாசம் போல. இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை போல, ஏதோ பெரிய வியாதி இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவான்னு பேசிக்கிறாங்க. அவனுக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி சொத்து பத்து சொந்தம் பந்தம்னு ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. நாலு இத்து போன ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கானுங்க போல. ஏதோ ஒரு கம்பெனியில் ஆஃப் டைம் சூப்பர்வைசராக இருக்கானா. மெயின் வேலையே ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்கிறது தானா. சைடு கேப்பில் எந்த வேலை கிடைச்சாலும் அதையும் செய்வானா. அவன் தேவைக்கு எவ்வளவோ அவ்வளவு அளவாக நல்லா தான் சம்பாதிக்கிறான் போலடி. இவ்வளவு தான் அவனோட ஹிஸ்ட்ரி. அந்த சர்ச்சு சொன்னேன்ல, அந்த ஃபாதர் கிட்ட நல்ல நெருக்கம் போல. அவர் தான் இவனை வளர்த்தாராம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்டி, அவனோட அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கானா. அம்மாவை தேடுறானா? ஏன், அவங்க அம்மா அவங்க அப்பாவை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்களோ? அது தெரியல. அவனோட அம்மா யாருன்னு இந்த ஊர்ல யாருக்குமே தெரியல. அவங்க அப்பா அவருக்கு கல்யாணமே ஆகலை, எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுன்னு சொல்றாராம். வாட்? அப்போ அவர் இவனை எடுத்து வளர்க்குறாரா? எடுத்து வளர்க்குறாரோ எடுக்காம வளர்க்குறாரோ அது நமக்கு தேவையில்லை. அவனோட ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி எல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு அவனை கவுக்கலான்னு நினைக்கிறேன். ஹேய் சூப்பர் டி முட்டைக்கண்ணி, நானும் அதான் யோசித்தேன். அவன் நமக்கு குடைச்சல் கொடுத்தான்னு வை, அந்த அம்மா சென்டிமெண்ட்டை வச்சே சரி கட்டிடலாம். அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஓகே ஓகே, போகலாம் வா. நாங்கள் ஆன்ட்டி கிட்ட நாளைக்கு அவனை வீடியோ கால் பண்ண சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நாம் போய் அவன்கிட்ட பேசிட்டு உடனே நான் கிளம்பிடணும். நீ இருந்து நாளைக்கு அவனை வீடியோ கால் பேச வச்சுட்டு வந்துரு, ஓகேவா? ஏண்டி என்ன விளையாடுறியா? நான் இங்கே எங்கே தங்க முடியும்? இங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் உங்கள் ரிலேட்டிவ் யாரோ இருக்காங்கன்னு சொன்னியேடி. ஆமாம் சொன்னேன். அதுக்கு அங்கே போய் தங்கிக்க. காலையில் ஷார்ப்பாக பத்து பத்தரைக்கு வேலையை முடிச்சிட்டு கிளம்பிரு. என்னமோ கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுற வேலையை தூக்கி கொடுத்த மாதிரியே பேசுகிறடி நீ. என்னோட பங்கு கைக்கு வரட்டும்டி, நான் உன்னை சூப்பராக கவனிச்சிடுறேன். Don't வரிடி my darling முட்டைக்கண்ணி. நீ படுத்துகிற பாட்டுக்கு அதுக்குள்ளே நான் என்னவாக போகிறேனே தெரியலை. போ. உன்னால் கண்டவன் வாயையும் முட்ட வேண்டிய நிலைமையாக ஆகி போச்சு எனக்கு. வாட்? என்னடி, யார் வாயை முட்டுன? ஐயோ அந்த கதையை ஏன் கேட்குற? யாருடி அந்த பொறுக்கி ராஸ்கல்? சும்மாவா விட்டு அவனை? நானாவது சும்மா விடுறதாவது. அந்த ராஸ்கலை நல்லா மொத்து மொத்துன்னு மொத்தி எடுத்து மிதிச்சு தள்ளி விட்டேன். இந்த மாப்பிள்ளைய பார்க்குற அவசரத்தில் அதுக்கு மேலே அவனை துவைக்க டைம் இல்லை எனக்கு. இல்லைன்னா சாணியாக்கி வரட்டியாக தட்டி அந்த சந்து சுவத்திலேயே சாத்தி வச்சுட்டு வந்திருப்பேன். இதில் அவன் அந்த மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டு வேறையாம். அச்சச்சோ, மோசமானவங்களா இருப்பானுங்க போலவே. நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரூபி. நாம நாமன்னு என்னையும் சேர்த்து வைக்காதடி. நீ கேர்ஃபுல்லாக இரு. நீயும் மாட்டி என்னையும் இழுத்து போட்டு வைக்காத. ஆனால் கொடுமையை பாத்தியாடி, அவன் உன் மூஞ்சியை பாத்திரக்கூடாதுன்னு அவ்வளோ பக்காவாக ட்ராமா பண்ணி அந்த மேரேஜை நடத்தின. இப்போ பாரு, நீயே அவனை தேடி போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்காக அன்னைக்கு அவ்வளோ பில்டப் பண்ணி அப்படி ஒரு சம்பவத்தை நடத்தணும்னு நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் கேவலமாக தாண்டி இருக்கு. எனக்குமே அப்படித்தான் இருக்குது. நானே என்னடா தலையெழுத்து இதுன்னு கடுப்பாகி போய் வந்துட்டு இருக்கேன். நீ வேற அதையே சொல்லி வாரி வைக்காத. வாடி போலாம். இன்னும் எவ்வளோ தூரண்டி போகணும்? வந்தாச்சுடி, இன்னொரு அஞ்சு நிமிஷம்.
டேய் மலங்காட்டு குரங்கே, அந்த கேட் ஏற்கனவே இத்து போயிருக்கு. நீ இந்த கேட்டு மேல ஏறுனா கழண்டு கையோட வந்துரும் சொல்லிட்டேன். இது ஒரு ஜாலி விளையாட்டு மச்சி. நீ அந்த கேட்ல தொங்கு, யாரு ஸ்பீடா போயிட்டு வர்றாங்கன்னு பாப்போம். நான் குடும்பஸ்தன்டா, கேட்லலாம் தொங்கி ஆடுறதுக்கு உன்ன மாதிரி வேஸ்ட் பீஸ்ன்னு நினைச்சிட்டியா? இதோ இந்த இந்த வர்றேன். என்னமோ சொன்னியே மச்சி, இப்ப சொல்லு. என்னடா சொன்ன? நான் குடும்பஸ்தன்டா, கேட்ல தொங்கி ஆடுறதுக்கு நான் வேஸ்ட் பீஸான்னு கேட்டேன். ஐயடா, ஹா மாப்ஸு கேட்டியா? சாரு குடும்பஸ்தனா ஆயிட்டாராம்ல. மூதேவி, உன்னை அந்த புள்ள கழுத்துல தாலியை கட்ட வைக்கிறதுக்கு நானும் மாப்ஸும் உசுரை கொடுத்து போராடணும்டா, மறந்து போச்சோ? ஆமா, குடும்பஸ்தன்னா கேட்ல தொங்கி ஆடக்கூடாதா அப்படின்னு யாரு சொன்னது உனக்கு? இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லு. இருடி, இத பாரு இப்ப. டேய் போச்சு, நீ கிஸ் அடிச்சியே அந்த பொண்ணு அஞ்சாறு போலீஸ கூட்டிட்டு வருது. ஐயோ போலீஸா? நான் ஒண்ணுமே பண்ணலையே. இம்புட்டுக்கான உதடு சாயத்தை தெரியாம ஓட்டுனதுக்காடா போலீஸ் படையவே கூட்டிட்டு வர்றாவ. அடி பாதகத்தி சண்டாளி, அடிச்சு மிதிச்சு உருட்டி தள்ளி விட்டு போலீஸ வேற கூட்டிட்டு வந்துட்டாளா? ஐயையோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. நாய்க்கு தாண்டா நாளும் ஓடும். அது ஓடிட்டு போகுது. இப்போ என்ன பண்றது மச்சி? அவசரமா ஏதாச்சும் ஐடியா கூட. இந்த கேட்டுல தொங்குறதுக்கு பதிலா தென்னை மட்டையில தூக்கு போட்டு தொங்கிரு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். இருடா இருடா. ஏன்டா உனக்கு? நீ வாய் மூட்டி இரு மச்சி. இவ்வளவு நேரம் என்ன வாய் பேசிட்டு இருந்தா? அதுக்குன்னு இப்படியா? என்னடா அவ மட்டும்தான் வர்றா, படையே வருதுன்னா? அது பின்னாடி லாரியில வருதான். போட்டாங். ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி? கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவங்க வந்துட்டாங்க, இங்க பக்கத்துல வா.
இதழ், அதோ அந்த மூணு பேருக்கு நடுவில் ஒன்று இருக்குது பாரு, அதுதாண்டி காருக்குள்ள அந்த வேலையை பார்த்து விட்டுருச்சு. நீ கவலைப்படாத டார்லிங், சமயம் கிடைக்கிறப்ப அவனை வச்சு செஞ்சிடலாம்.
அந்த கண்ணாடி போட்டிருக்கவன் யாருடி? இந்த பூ போட்ட சட்டை தானே மாப்பிள்ளை சிங்கம்? ஆமாம், அதே சிங்கம்தான். பேரை பாரு, சிங்கம் புலின்னு. பார்த்தா அப்புறாணியா பொமரேனி நாய்க்குட்டி மாதிரி இருக்கான். இவன் சிங்கமா? அவன் பேசி நீ கேட்டதில்லையே. ரொம்ப பேசுவானோ? ரொம்ப.
ஹே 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 ஹே.
சாவடிச்சிருவான் அதோட.
ஏன் மணி, உங்க ஃப்ரெண்டு வரலைங்களா?
ஆ, இதோ நிற்கிறாளே, கண்ணு தெரியலையா உங்களுக்கு?
அட என்னங்க மணி பொய் சொல்றீங்க பாத்தீங்களா? அந்த பொண்ணுக்கு பின்னாடி இடுப்பை தாண்டி நீளமா பின்னல் தொங்குமே, இவங்களுக்கு அதுல கால்வாசி கூட இல்லையே.
ம் ஹலோ மிஸ்டர் மாப்பிள்ளை சிங்கம், அந்த பொண்ணு நான் தான். அது ஜவுரி முடி, இது ஒரிஜினல். ஓகே, லேட் பண்ணாம நாம டீலிங் பேசுவோமா?
ஐயோ, அதை எப்படிங்க நம்ப முடியும்? இவங்க பாட்டுக்குன்னு வேற யாரையும் கூட்டிட்டு வந்து பொய் சொன்னா என்ன பண்றது? எத்தனை பொண்ணுங்களுக்கு நான் புருஷனா நடிக்க முடியும்? ம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏனுங்க ரூபிங்க, நீங்க போய் அந்த ஒரிஜினல் பொண்ணை கூட்டிட்டு வாங்க மணி, போங்க.
ஓ my God, அவ தாங்க இவ, இவ தாங்க அவ.
நம்புற மாதிரியே இல்லையே. அந்த பொண்ணு புடவையெல்லாம் கட்டி முதுக காட்டி அழகா இருந்துச்சே.
ஹலோ மிஸ்டர், என்ன நக்கலா? அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோவை எடுக்கவா? என் ஃபோனில் இருக்குது.
Not okay.
ஆ,
நீங்க ஒன்று பண்ணுங்க, போய் நல்ல பட்டு புடவையா கட்டிட்டு வந்து அப்படியே திரும்பி கழுத்துல தாலி கட்டிக்கிட்டே நடந்து காமிங்க. அப்பதான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். இல்லைன்னா ஒரு டீலிங்கும் போட வேணாம். பேசாம ஊரை பார்த்து கிளம்புங்க அம்மனிங்களா, போங்க.
எனக்கு வர்ற கோபத்துக்கு இவனை. யோ, என்ன கொழுப்பா உனக்கு? திடீர்னு புடவைக்கு எங்கேயா போகிறது? போனா போகுதுன்னு பொறுமையாக பேசுனா ஓவரா நக்கல் பண்ணிட்டு இருக்க. அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி கொடுத்துருக்க, மறந்துடாத. ஏதாச்சும் மக்கர் பண்ணன்னு வை, எனக்கு தாலி கட்டிட்டு விட்டுட்டு ஓடி போயிட்டேன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவேன். புரிஞ்சுதா?
டேய் என்னடா, ஒரு ஸ்டெப்பு பேக்ல போடா. ஓகே பரவாயில்லைங்க மணி, நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் போலீஸ் கிட்ட ரெண்டு அடியை வாங்கிட்டு உங்களை வச்சு வாழுறேன்னு ஒத்துக்கிறேனுங்க. அப்புறம் நான் நேராவே உங்க வீட்டுக்கு வந்து பேசுறேங்க. எதுக்கு தேவையில்லாம இந்த வீடியோ கால் எல்லாம் பேசிக்கிட்டு நேர்ல உட்கார்ந்து பேசுற மாதிரி வராது பாருங்க.
என்னடி மாட்டணும்டி.
சூப்பர்ரா மாப்ஸு. ஏனுங்க அம்மணிங்களா, நீங்க இன்னும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பல என்ன?
ஏய், இங்கே வாடி. இதழ், அவங்கிட்ட மிரட்டி பேசினா வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் குழஞ்சி பேசித்தான் காரியத்தை சாதிக்கணும். இல்லையா போடா டேன்னு சொல்லிட்டு நேராக போய் உங்கள் ஆன்ட்டி கிட்ட உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டு சரணடைஞ்சிடும். இது ரெண்டையும் விட்டால் இப்போ நமக்கு வேற ஆப்ரேஷனே கிடையாது. பார்த்துக்கோ, என்ன முடிவு பண்ண போற? இல்லடி, அந்த காட்சில்லா கிட்ட போய் சொன்னேன்னா கண்டிப்பாக கூண்டில் மாட்டிப்பேன். அதுக்கு பதிலாக இவனை கொஞ்சம் தாஜா பண்ணி எப்படியாச்சும் ஓகே பண்ணிட்டோம்னு வை, எப்படியாச்சும் என் பேருக்கு வர வேண்டிய சொத்தை எங்கள் அத்தை கிட்ட இருந்து வாங்கிடுவேன். அப்புறம் நான் செய்ய வேண்டிய அந்த ஒரு கடமையை நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு ஃப்ரீ பேர்டாக பாரினுக்கு பறந்து போயிடுவேன். அதுக்கப்புறம் யாரும் என்னை அசைக்க கூட முடியாது. அப்போ இவங்கிட்ட வழிய போறேங்கிற வேற வழி இல்லடி. நீ ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ். அவன் நம்ம வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளையே பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்க நினச்சா என்ன பண்ணுவ? சொத்து கைக்கு வர்ற வரைக்கும் தான் இவனை சமாளிக்கணும். அப்புறம் இவனை எப்படி ஓர கட்டணுமோ அப்படி கட்டிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பசங்களை விட்டு லைட்டாக ரெண்டு தட்டி தட்டி விட்டோம்னு வை, அப்புறம் நம்ம வழிக்கே வரமாட்டான். அதை அப்புறமா பார்த்துக்கலாம். நீ ஒரு முடிவோட தான் இருக்க. சரி, என்னமோ பண்ணு. ஆனால் இவன் நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, வேற மாதிரி இருக்கான். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். விடுடி, நான் பார்த்துக்கிறேன். பொண்ணுங்களோட கண் அசைவுக்கே கண்ணீருக்கு விழாத ஆண்கள் இந்த லோகத்திலே இல்லை, எந்த லோகத்திலுமே கிடையாது. ஜமாச்சிடலாம்டி. அவனை நான் எப்படி என் வழிக்கு கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. மக்கு, நீ அவங்கிட்ட வழிக்கு விழுந்து வழி மாறி போகாம இருந்தா சரி.
சாரி மாப்பிள்ள சிங்கன் சார், நான் கொஞ்சம் டென்ஷனில் கத்திட்டேன். நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், சரியா? நான் தான் அந்த பொண்ணு, தயவு செஞ்சு நம்புங்க ப்ளீஸ். அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு அலங்காரம் பண்ணிட்டு வந்தா நம்புவேன்னு சொன்னால் எப்படிங்க சார்? திடீர்னு புடவை சவுரி முடிக்கல, நான் எங்கே போவேன்? இந்த ஃபோட்டோவில் என் முகம் நல்லா தெரியும், இதை பார்க்குறீங்களா வேணா?
அதெல்லாம் ஓகே தானுங்க அம்மணி. பொண்ணுங்க மேக்கப் இருந்தா ஒரு மாதிரி இருக்கீங்க, மேக்கப் இல்லைன்னா வேற மாதிரி இருக்கீங்க. அப்போ பசங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகத்தானே செய்யும்.
ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? எங்கள் அம்மா மேலே சத்தியமாக அந்த பொண்ணு நான் தான் சார், நம்புங்க ப்ளீஸ்.
ம் சரி, அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல நம்பலைன்னா நல்லா இருக்காது. சரிங்க அம்மணி, இப்போ உங்க பிளான் என்ன? சீரியல் ஷூட்டிங்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு அந்த மேரேஜ் ட்ராமாவை நடத்துனீங்க. இப்பதான் அது சீரியல் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ நீங்க எழுதி வாங்கின கண்டிஷன் எல்லாம் செல்லாது இல்லைங்களா? சரி, இப்போ சொல்லுங்க, எதுக்காக யாரை ஏமாத்த இப்படி ஒரு டிராமா பண்றீங்க?
அம்மா மேலே சத்தியம்னு சொன்னாலே நம்புகிற ஆளா நீ? ம் சரிதான். இனிமே இவனை இந்த ரூட்லேயே போய் தான் கவுக்கணும். அது என்னோட பர்சனல், இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன். எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் அப்பாவோட அப்பா சாகிறதுக்கு முன்னாடி அவரோட சொத்துல சரி பாதியாக என்னோட பேரில் எழுதி வச்சிட்டார். அந்த சொத்து எல்லாமே எனக்கு மேரேஜ் ஆன அப்புறம் எனக்கு வந்து சேரும். எங்கள் அப்பா கூட பிறந்த அத்தை இருக்காங்கல்ல, அவங்க அந்த சொத்துக்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க பையனுக்கு என்னைய ரெண்டாம் தாரமாக கட்டி வைக்க பிளான் போடுறாங்க. எங்கள் அப்பாவும் அத்தையோட பையன்தான் நீ கட்டிக்கணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அவங்க பையன் ஒரு மோசமான ஆள். மொத பொண்டாட்டியை அடித்து கொடுமைப்படுத்தியே கொலை பண்ணிட்டான். அவனுக்கு கட்டி கொடுக்க எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. ஆனால் எங்கள் அம்மா பாவம் சார், வாயில்லா பூச்சி. எங்கள் அப்பா முன்னாடி உட்காரவே மாட்டாங்க. எங்கள் அத்தை முன்னாடி வாய் திறக்க கூட மாட்டாங்க. அவனை கட்டிக்கிறதுக்கு பதிலாக நீ இப்போவே எதுலையாச்சும் போய் விழுந்து செத்துருடின்னு சொல்லி அழுறாங்களே. நீங்களே சொல்லுங்க மாப்பிள்ளை சார், நான் எதுக்கு சாகணும்? அதான் நானே ஒரு பிளான் பண்ணேன். எங்கள் அத்தை கிட்ட எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிருச்சுன்னு பொய் சொல்லி வச்சிருக்கேன். என் புருஷன் இங்கே இல்லை ஃபாரின்ல இருக்கான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்கள நம்ப வச்சுட்டா அந்த சொத்து என் கைக்கு வந்துடும்.
அப்புறம் அந்த நரகத்திலேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றி கூட்டிட்டு எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துல போய் பொழைச்சிக்குவேன். இதான் நான் எனக்காக பண்ணலை. எங்கள் அம்மா இவ்வளோ வருஷமாக எங்கள் அப்பா கிட்டேயும் அத்தை கிட்டேயும் ரொம்ப கொடுமை அனுபவிச்சுட்டு நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள கடைசி காலத்துலையாச்சும் நிம்மதியாக வச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா ரொம்ப பாவம். உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவராக தெரியுது. உங்களை உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவராக தெரியுதுன்னு தான் உங்களை இந்த ட்ராமாவுக்கே நான் செலக்ட் பண்ணேன். ஆனால் நீங்களும் சராசரி ஆம்பளை தான்னு நிரூபிச்சிட்டீங்க. It's okay. நீங்கள் எந்த ஹெல்ப்பும் வேன் பண்ண வேணாம். நான் எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே எதையாச்சும் குடிச்சு எங்கேயாச்சும் விழுந்து செத்துடுறேன். வேற என்ன பண்ண முடியும்? எப்பா என்ன ஆக்டிங் பண்ணுறா? ஒரு பக்கம் டைலாக்கா ஒரு நிமிஷத்தில் சொல்லிட்டாளே.
என்ன ஆக்டிங்கு, என்ன ஆக்டிங்கு! சாவித்ரி, பத்மினி, சரோஜா தேவி மேம் கூட இவகிட்ட பி- நடிப்பு பிச்சை வாங்கணும் போல இருக்குதே. இந்த கொத்தவரங்க அடிச்சு விட்டதுல மொத ரெண்டு வரி தானுங்க நிஜம். இவ தாத்தா அவரோட சொத்துல சரி பாதியா இவ பேருக்கு எழுதி வச்சிருக்கிறது. அதை அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம்தான் அவ பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ண முடியுங்கிறது. இப்போ அந்த சொத்து கார்டியனாக இருக்கிற அவளோட அத்தைங்கிற அவங்க மாற்றி எழுதி கொடுத்தாதான் இவங்களுக்கு சேருன்றது மட்டும்தான் உண்மை. மற்றதெல்லாம் பொய் மூட்டைகள் பன்மை அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும் இல்லைங்களா? என்ன முச்சு முச்சுன்னு சவுண்டு வேற வருது? டேய், என்னங்கடா நீங்க எதுக்கு கண்ணை கசக்கிட்டு இருக்கீங்க? பாவம் மாப்ஸு, அந்த பொண்ணு இந்த சின்ன வயசுல எம்புட்டு கஷ்டம் பாத்தியா அதுக்கு? அவங்க அப்பா ஒரு மோசமான வில்லனா இருப்பான் போல இருக்குதே. ஒரு பொண்ணை கட்டி கொலை பண்ணனுக்கே தான் பொண்ணை கட்டி வைக்க பார்க்கறான்னா அந்த ஆளு எவ்வளோ பெரிய வில்லாதி வில்லனா இருக்கணும் மாப்ஸு. நாம அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணியே ஆகணும்டா. நீ ம் மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயய்ய, அப்போ இதுங்க டம்மி பீஸ் தானா? நம்ம கூட என்னென்னமோ நினச்சிட்டோமே. இதுக்கே மூக்க சிந்தி கண்ணை கசக்குறானுங்களே. இவனுங்க நல்லவங்கன்னு நினைக்கிறதா ஏமாளிங்கன்னு நினைக்கிறதான்னு தெரியலையே.
சரிங்க அம்மணி, நீங்க என்னமோ சொல்றீங்க, நானும் நம்புறேன்னே வச்சுப்போம். இப்போ நான் என்னோட விஷயத்துக்கு வர்றேன். எங்க அப்பாவுக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்கு. அதுக்கு இப்போ எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க தான் உங்களுக்கு ஏதோ சொத்து வருதுன்னு சொல்றீங்களே, அதுல இருந்து ஒரு பத்து லட்சம் மட்டும் தந்துடுங்க அம்மணி. நீங்க எப்படி சொல்றீங்களோ அது மாதிரியே பண்ணி கொடுத்துறேனுங்க. நான்லாம் நடிக்கிறதுல சிவாஜி கணேசனுக்கே அடுத்த இடத்துக்கு வர வேண்டிய ஆளுங்க. ஏதோ என்னோட போராத காலம் ஜூனியர் ஆர்டிஸ்டா காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன். சரி, நீங்க எப்போ பணம் தருவேன்னு சொல்லிருங்க. சும்மா இல்ல, எழுத்து பூர்வமா எழுதி கொடுத்துருங்க. இந்த டிராமாவுக்கு நான் இப்பவே ரெடி.
பத்து லட்சமா?
ஏன் நீங்கள இப்படி ஷாக் ஆகுறீங்க? அதுக்கு மேல பத்து பைசா கூட நீங்க தர வேண்டாம், நானும் கேட்க மாட்டேன்.
ஐயோ, ஏண்டி என்னை பிடிச்சி இழுக்கிற?
ஆனாலும் மாப்ஸு, நீ பண்றது ரொம்ப தப்புடா. அது பாவம், ஒரு நரகத்துல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து மீண்டு வர என்னமோ பண்ணுது. அது கிட்ட போய் இப்படி பேரம் பேசுறியேடா, இது உனக்கே நல்லா இருக்கா? டேய் கூறு கெட்ட மக்காருங்களா, அவ பொய்ய புழுவுறாடா, அத போய் லூசுத்தனமா நம்பிட்டு இருக்கீங்க. அது பொய் தான் சொல்லுதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவ உண்மையை தான் சொல்றான்னு நீங்க எதை வச்சுட்ட நம்புறீங்க? ஆமால்ல, யோசிக்க வேண்டிய கேள்விதான். ரெண்டு பேரும் இல்லாத மூளையை தட்டி நல்லா யோசிங்க. எவ்வளவு யோசிச்சாலும் அது சொல்றது உண்மையா பொய்யான்னு ஒரு முடிவுக்கு வர முடியலையே மாப்ஸு. நீ எப்படி அதை பொய்தான்னு சொல்லுற? அதுவும் ஆணித்தரமா சொல்றியேடா. பேசும்போது ஒருத்தரோட கண்ணை உத்து பார்த்தாலே தெரியும்டா அது பொய் சொல்லுதா இல்ல உண்மையை சொல்லுதான்னு. அது எப்படி உத்து பார்த்து கண்டுபிடிக்கிறது? ஆமா, உனக்கு மட்டும் எப்படி மாப்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியுது? ம், அதுக்கு ஆறு வருஷம் கோர்ஸ் இருக்கு. அது ஆறு மாசத்துல உட்காந்து படிச்சா தெரிஞ்சிரும். ஆறு வருஷ கோர்ஸ ஆறு மாசத்துல படிக்கணுமா? அது எப்படி முடியும் திமிங்கலம்? ஓங்கி நங்குன்னு மண்டையிலே கொட்டிடுவேன். அவன்தான் ஏதோ சொல்றான்னா அதையும் நம்பிட்டு வந்து என்னட்ட கேளு மூதேவி. ஏண்டா டேய், உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கொலை கூட பண்ண முடியாது.
ஃபோர்ஜரி தாண்டா பண்ற பிளானு, அப்போ கொலையும் பண்ண போறோமா? எங்கேயாவது செவுரு பாரு மச்சி, நல்லா ரெண்டு பேரும் போய் முட்டிக்கலாம். இவனெல்லாம் நம்ம தோஸ்துன்னு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கோம் பாரு. மாப்ஸு, அங்க திரும்பு, வந்துட்டாங்க. எத்தனை தடவை?
ஒரு வீடியோ கால் பேசுறதுக்கே இப்படி அலைய விடுறானே, இவனை நம்பி எப்படி அந்த ஜேபியை ஏமாற்றி பிளானை சக்ஸஸ் பண்ண போகிறாளோ தெரியலையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால வீடியோ போட முடியுதா இல்லையான்னு தெரியல. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்க நாம் எல்லாருமே ஒற்றுமையாக அந்த இறைவனை பிரார்த்திக்கலாம். நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Please, please, please. Thank you.
Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள்.